Hi friends, welcome to Prajeet T V.
வணக்கம். தேம்படு பனையின் திரள் பழத்தொரு விதை வானுரு ஓங்கி வளம் பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. தெள்ளிய ஆலின் சிறு பழத்தொரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிரையாயினும் அண்ணல் யானை அணித்தேர் புரவியாள் பெரும் படையோடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. பெரியோரெல்லாம் பெரியரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியரும் அல்லர். பொருள்: தேன் போன்ற சுவையுடைய திரண்ட பனம்பழத்தின் பொரிய விதையிலிருந்து தோன்றும் பனைமரமானது மிக உயரமாக வளர்ந்திருந்தாலும் ஒருவர் நிற்பதற்கு கூட நிழல் தருவதில்லை. ஆனால் ஆலமரத்து சிறு பழத்தின் ஒரு விதையானது தெளிந்த குளத்தில் வாழும் சிறிய மீனிடும் முட்டையை விடவும் சிறியதாக இருக்கிறது. அதிலிருந்து முளைக்கும் ஆலமரமானது பெருமை மிக்க யானை, அலங்கரிக்கப்பட்ட தேர், குதிரை, காலாட்படையோடு கூடின மன்னருக்கு நிழலை தரும். அதனால் உருவத்தால் ஒருவரை பெரியவர் என்றோ சிறியவர் என்றோ சொல்லிவிட முடியாது. உதவி செய்வதை பொறுத்துதான் ஒருவரின் பெருமை விளங்கும். நன்றி.
Thank you friends. Bye bye.